அக்காவே குழம்பிட்டானா நானா அக்கா? ஓ, அக்காவை குழப்பி விட்டுட்டானான்னு கேக்குறீங்களா? இல்ல இல்ல. தருமபுரிக்கு வாங்க சகோதரி. ராகவன் வரேன் ராகவன். ஆசை 60, மோகம் 30, ஆக மொத்தம் 90 நாட்கள். இப்போ உள்ள காலத்தில் கண்ணியம் யார்கிட்டையும் இல்லை. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, நடப்பில் உள்ளதை சொன்னேன். கரெக்ட் தான் அண்ணா, உண்மையிலே கரெக்ட். கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க, எதுவும் தப்பாலாம் சொல்லல. உண்மையிலே இப்போ அப்படிதானே இருக்குது. தூக்கமா வருது, கொட்டாய் தான் வருது. சாரி, தூக்கம் வரல, கொட்டாய் தான் வருது, தூக்கம் வரல. கடகடன்னு வேகமா வருதா மழை, அப்புறம் அப்படியே நின்றுது. என்னாச்சு, எதுவும் கமெண்ட் எதுவும் வரலையா என்ன? சின்ன தம்பி சாமியே சாமி சரணம். மதியம் என்ன சாப்பாடு? மதியம் வந்து ரச சாதம், உருளைக்கிழங்கு. சாமியே சரணம். இந்த பஞ்சாயத்தில் எங்க சம்பளத்தை மறந்துடாதீங்க, அதை முதலில் கொடுங்க. 6 மாத சம்பளம் பாக்கி, அதை கொடுங்க முதலில். அண்ணா பாக்கி அவ்வளோ பாக்கி, 6 மாசம் சம்பளம் பாக்கி வச்சிருக்கேன் நானு. கொடுத்துட்றேன் அண்ணா, கொடுத்துட்றேன், கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்க்கா எங்களால் முடியாது முடியுமா அக்கா? நாங்கள் வெளிநாட்டில் 20 வருஷமா என்ன அர்த்தம்? எங்களால் இருக்க முடியும். ஓ, இப்போ நீங்க இருக்கீங்க. ஓ, நீங்க இருக்கீங்க, எங்களால இருக்க முடியாது சொல்ல வரீங்களா பாண்டீஸ்வரன்? இல்லைங்க அண்ணா, இது வந்து நீங்க வந்து வேலைனால வந்து இருக்கிறீங்க. உங்க குடும்பத்துக்காண்டி அந்த வேலைனால அங்க இருக்கிறீங்க. ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை கிடையாதுன்னு அப்படி அப்படி அந்த அர்த்தத்துல கேக்குறேன். அப்படின்னா இருக்க முடியாது தானே? எனக்கு அக்கா வேணும், சாப்பாடு அக்கா. கண்டிப்பா பழனி வாங்க, ரச சாதம் உருளைக்கிழங்கு இருக்கு, சாப்பிடலாம். ஆனா பாண்டீஸ்வரன் நீங்கெல்லாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எப்படி இருக்கிறீங்கன்னு தெரியல பாண்டீஸ்வரன். Good morning Sivakasi Ramana, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க ரமணா? சிவகாசில படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க சொல்லுங்க அக்கா. நான் சிங்கிள் சிங்கிள் தான் அக்கா. இன்னும் மேரேஜ் ஆகலல்ல? ராஜ்குமார் வெளியில போயிரு. ஏதோ ஒர்க் சொல்றீங்க, போட்டிருக்கீங்க, அக்காவுக்கு புரியலம்மா. ஓகேம்மா. லேமினேஷன் கரெக்ட்டுங்களா? லேமினேஷன் ஒர்க்கு சூப்பர்மா. படிச்சிட்டேன். லேமினேஷன் ஒர்க்கு. ஓகேம்மா ரமணா, லவ் you. புடிச்சிட்டேன் ஹார்ட்டை.